வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள், மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, கூடாரவள்ளி நோன்பு, திருவோண விரதம். மூன்று விசேஷங்கள் ஒன்றாக கூடி வரும் இந்த நாளில் ராகு கால நேரமான காலை பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். தைப்பொங்கல் அன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய தினம் ராகு கால நேரத்துல நீங்கள் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைங்க நான் வீட்டுல வந்து எங்க வீட்டுல இருக்கிற காமாட்சி விளக்கு அல்லது வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு இதை தான் ஏற்றி வழிபாடு செய்வேன் அப்படின்னாலும் சரிங்க, இல்லை நான் கோயில்ல போய் தாங்க வழிபாடு செய்வேன், அங்க வழிபாடு செய்யலாமா? இதுல மூணுல உங்களுக்கு நீங்க எங்க வழிபாடு செய்தாலும் சரி, அந்த வழிபாட்டுடன் சேர்த்து மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்களை இந்த ஆடியோ கொக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். வாராகி தேவியோட பாதத்துல மூன்று வெத்திலைகளை நீக்கிட்டு ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அது மேல வைக்கணுங்க. வைத்து ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சளும் குங்குமமும் எடுத்துக்கோங்க. முதல்ல மஞ்சள் கொண்டு அந்த பன்னிரண்டு திருநாமங்களை சொல்லி வாராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யணும். இரண்டாவது, அந்த மஞ்சள் மேலேயே பாத்தீங்கன்னா குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை அந்த மஞ்சள் மேல போடணும். இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் ஒன்றாக கலந்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. தினமும் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு இதை பொட்டாக பயன்படுத்தணும். அதுல தண்ணீர் குழப்பி அப்படியே அதை பொட்டா உங்க வீட்டு நிலைவாசலுடைய ரெண்டு கார்னருக்கு வைங்க. நீங்களும் வெளியில போகும்போது அதை பூசிட்டு போங்க. நிச்சயமாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். என் துன்பம் தீரவே மாட்டேங்குதே அப்படிங்கிறவங்க எல்லாம் இன்று இந்த வழிபாடு செய்து பாருங்க. உங்கள் துன்பம் நிச்சயமாக தீரும். மிகவும் எளிமையான விஷயம்தான். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அடுத்தது சுக்கிரஹோரை பரிகாரம் வர இருக்குது. இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனலை போய் மற்ற பதிவுகளை பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.